ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவில் தல அஜித்தை வச்சு இயக்க போகிற இயக்குநர்கள் வரிசையில் இப்போ யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, அடுத்ததாக அஜித் படத்தை இயக்க போகிறது யார் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எதிர்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? கோலிவுட்டில் முன்னணி நடிகர்கள் மத்தியில் தல அஜித்னாலே அவருக்குன்னு ஒரு மாசு இருக்குது. தனக்குன்னு தனி ரசிகர் மஞ்சம் எதுவும் இல்லாமலேயே இன்றைக்கி அவரை தலை தலைன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னா அது வேறு லெவல்னு தான் சொல்லணும். பொது நிகழ்ச்சிகள், படத்தோட ப்ரொமோஷனு எதுலேயும் அவரை பார்க்க முடியலைனாலும் அவரோட படங்களுக்கு இருக்கிற வரவேற்பும் சரி, அவருக்கும் படக்குழுவினருக்கும் இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்கும் சரி ஸ்மூத்தாக இருக்கும். அந்த வகையில் அவரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு பல இயக்குநர்களும் போட்டி போட்டுட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவரோட நடிப்பில் இப்போ உருவாகிட்டு இருக்கிற படம் தான் vidamuyarchi. இந்த படத்தை மகிழ் திருமேனி இயக்கிட்டு இருக்கிற நிலையில் இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போ அஜர்பைஜானில் போயிட்டுருக்கு. துணிவு படத்துக்கு அப்புறமா பல மாத இடைவெளி ஏற்பட்டாலும் இப்போ கண்டினியூஸாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இந்த படம் ஒரு மிகப்பெரிய அதிரடி ஆக்ஷன் படமாக உருவாகிட்டு இருக்கிற நிலையில் இந்த படத்தில் நடிகை த்ரிஷா, ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ஆரவ், ரெஜினானு பல பிரபலங்களும் நடிக்கிறாங்க. இந்த படத்தோட அப்டேட்ஸ் பெருசாக வெளியாகலைனாலும் சில தகவல்கள் மட்டும் அப்பப்போ வெளியாகிட்டு இருக்கு. இந்நிலையில் தல அஜித்தோட அடுத்த படத்தை இயக்க போகிறது யாருங்கிற ஒரு தகவலும் சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டு வருது. அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா விடாமுயற்சிக்கு அப்புறமா தல அஜித்தை வச்சு இயக்கிறதுக்கு இயக்குனர் வெற்றிமாறன், sudha kongara, ஆதிக் ரவிச்சந்திரன் வரிசை கட்டி நிற்கிறாங்க. அந்த வரிசையில் அஜித்தோட அடுத்த படமான ஏகே அறுபத்தி மூணு படத்தை யார் இயக்க போகிறாங்கன்னா அதுக்கான அதிக வாய்ப்பு ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு தான் இருக்கிறதா கூறப்படுது. அவரை தொடர்ந்து இயக்குனர் வெற்றிமாறன் அஜித்தை வச்சு இயக்க போகிறதாகவும் அடுத்ததாக sudha kongara இயக்கவிருக்கிறதாகவும் கூறப்படுது. இதில் ஆதிக் ரவிச்சந்திரன் ஏற்கனவே த்ரிஷா இல்லைனா நயன்தாரா, அன்பானவன் அசராதவன் அடங்காதவன், பகீரா போன்ற படங்களை இயக்குனாலும் அவருக்கு மிகப்பெரிய திருப்பமுனையாக அமைஞ்ச படம் தான் மார்க் ஆண்டனி. தல அஜித்தை வச்சு இயக்கிறதுக்கான வாய்ப்பு இதனால் கூட வந்திருக்கலாம். அந்த அளவுக்கு மார்க் ஆண்டனி படம் வேற லெவல் மாசாக இருந்துச்சு. வெற்றிமாறன், sudha kongara பற்றி சொல்லவே வேணாம். இந்த ரெண்டு பேரோட படங்களும் எப்பவும் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குள்ளாகிற படமாக தான் இருக்கும். ஸோ தல அஜித்தோட அடுத்தடுத்த படங்களோட இயக்குநர்களை பார்க்கும்போது அடுத்தடுத்த படங்கள் எல்லாமே ஏறுமுகமாக தான் இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.